ஆத்மானக்கம். கருவில் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே, என் கண்ணில் கலந்த ஒளியே, என் கருத்தில் கலந்த களிப்பே, என் உருவில் கலந்த அழகே, என் உயிரில் கலந்த உறவே, என் உணர்வில் கலந்த சுகமே, என்னுடைய ஒருமை பெருமானே.
ஆத்ம வணக்கம் சகோதர சகோதரிகளே. ஒரு சிறிய ஒரு கலந்துரையாடல். இப்போ கொஞ்ச காலமாகவே நம்ம சித்த வித்தியார்த்திகள் வள்ளல் பெருமான் வள்ளல் பெருமான் மார்க்கம் வேறு, நம்ம மார்க்கம் வேறு, அதனால் நம்ம வித்தியார்த்திகள்லாம் அங்கே போய் வள்ளலார் கொள்கைக்கு போய் அங்கே இருக்காங்க, அதே இடத்துல தங்கியிருக்காங்க, போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம வித்தியார்த்திகளே பேசுகிறாங்க. ஆமாம், சாமி சிவானந்த பரமஹம்சர் சித்தத்தில் அருமையாக சொல்லியிருக்கிறார். ஆமாம், வேத இதிகாசங்கள் ஒன்றும் பொய்யல்ல, அது அனைத்துமே தன்னை உணர்ந்தவர்கள் எழுதி வைத்ததாகும், மஸ்தகத்தை உணர்ந்தவர்கள் எழுதி வைத்ததாகவும் சொல்லியிருக்காங்க. நாம் ஏன் எல்லாத்தையும் பிரித்து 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 பார்க்குறோன்னா, இங்கே மனம் வந்து பிரிஞ்சு போய் கிடக்கிறதால நம்ம எல்லாத்தையுமே பிரித்து பிரித்து பார்க்குறோம். மகான்கள் சொன்னது எல்லாம் அந்த ஒரு கோட்டில் ஒரு புள்ளியில் உள்ளதை தான் பலவாறாக சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கரண்ட் எடுத்துக்கங்க, கரண்ட்டு ஒன்று தான். அந்த கரண்ட்டு வந்து ஃப்ரிட்ஜில் போகும்போது அது கூலிங்காக இருக்குது, ஹீட்டரில் போகும்போது ஹீட்டாக இருக்குது. எந்த உபகரணத்துக்குள்ளே அது போகுதோ அதற்கேற்ற மாதிரி செயல்படுது. ஆனால் கரண்ட்டு மின்சாரம் ஒன்று தான். அதுபோல் மகான்கள் அனைவரும் ஒன்று தான். ஆமாம், நம்ம நித்யானந்த சாமி கூட சொல்லியிருப்பார், எங்கே போனாலும் ஒரு ரூபாய்க்கு நூறு பைசா தான்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பார். மகான்கள் எல்லாருமே ஒன்று தான் அப்படின்றத நம்ம நித்யானந்த சாமி அற்புதமாக சொல்லியிருப்பார், சாமியும் சொல்லியிருக்காரு. நம்ம வள்ளலாரும் சாமியும் குறித்து நிறைய விஷயங்கள் இருக்குது. உலகக்ஷேம பத்திரிகையில் வந்திருக்கு, நிறைய நம்ம சாமி கூட இருந்தவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி ஒரு சிறு குறிப்பு நான் சொல்கிறேன். நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சர் ஆசிரமத்தில் இருக்கும் பொழுது நம்ம வித்தியார்த்திகள் போய் கேட்டிருக்காங்க, சாமி உங்களை வள்ளலாருடைய அவதாரம்னு சொல்கிறாங்களே உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது சாமி கக்க கக்க கக்கன்னு சிரிச்சுட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் போனாராம். மறுக்கல பாருங்க சாமி. அடுத்தது நம்ம கோயம்புத்தூர் கணபதி சாமிகள் எல்லாருக்கும் தெரியும். சாமியை முத முதலாக அடிப்பதற்காக போனவர், அப்புறம் சாமியோடையே இருந்து ஆசிரமத்து கூட ஆசிரமத்தில் சாமி கூடலாம் இருந்து சேவை செய்தவர். அப்போ கணபதி சாமிகள் வந்து கோயம்புத்தூரில் நிலையம் திறக்கிறார். அப்போ நிலையம் திறக்கிற அந்த நிலையத்தை திறந்து வைக்க யார் வராங்கன்னா நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சர் வராங்க. அப்போ அந்த கணபதி சாமியில் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு பக்கம் வள்ளலார் படமும் இன்னொரு பக்கம் வந்து சாமி சிவானந்த பரமஹம்சர் படமும் நடுவில் விளக்கம் ஏற்றி வச்சிருக்கார். அப்போ நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து அதை நின்று பார்க்குறார்.
ரெண்டு படம் இருக்குது. நின்று கொஞ்ச நாள் ஒத்து பார்த்துட்டு சாமி சிவானந்த பரமஹம்சர் சொன்னாங்களாம், ஏன்பா ரெண்டு படம் வச்சிருக்க, யாம் வேறு அவர் வேறு அல்ல அப்படின்னு சாமி சொல்லியிருக்கார். இதற்கு மேலே என்ன வேணும்? அப்புறம் என்ன ஒரு நிகழ்வு, சித்தி விழாக மேட்டுக்குப்பம். இப்போ நம்ம வள்ளலார் சித்தி பெற்ற அந்த இடத்துல தான் நாம் இருக்கோம். சின்ன வயதிலிருந்து, ஏழு வயதிலிருந்து நான் சைவத்தில் வந்து நான் வள்ளலாருடைய இதில் இருந்து அவ்வளோ காலம் இருந்தும் கூட எனக்கு வள்ளல் பெருமான் தான் சாமியை காமிச்சார். ஆமாம், அப்போ வள்ளல் பெருமான் தான் என்னை கொண்டாந்து விடுறாரு பாருங்க. அப்போ அதுபோல் ஒரு நிகழ்வு மேட்டுக்குப்பத்தில் நடந்திருக்கு. இப்போ சமீபமாக தான் அதை நான் கேட்டு கேள்விப்பட்டேன். தீஞ்சுவை தண்ணீர் ஓடை, வள்ளலார் உருவாக்கிய தீஞ்சுவை தண்ணீர் ஓடை மேட்டுக்குப்பத்தில் இருக்குது. அந்த இடத்துல ஒரு அம்மா வந்து வள்ளலார் இருக்கிற காலத்தில் வள்ளலார் இருக்கிற காலத்தில் அந்த அம்மா வந்து அந்த தீஞ்சுவை தண்ணீர் ஓடையில் வள்ளலார்கிட்ட போய் கேட்குறாங்க, வள்ளலாரே ஐயா எனக்கு உபதேசம் காட்டி கொடுங்க, நான் மேல்நிலை அடைவதற்குன்னு வள்ளலார்கிட்ட கேட்குறாங்க. அப்போ வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, இல்லைம்மா உன் குரு வருவார், நான் உனக்கு காட்டி கொடுக்க முடியாது, உன் குரு வருவார்னு மட்டும் சொல்கிறார். அப்போ அந்த அம்மா கேட்குறாங்க, நீங்கள் மரணமில்லா பெருவாழை பற்றி பேசுகிறீங்க, எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இந்த உலகத்துக்கு செய்கிறீங்க, இந்த அடியனையும் நீங்கள் வந்து ஆட்கொண்டு மேல்நிலை கொடுக்கக்கூடாதா, உங்களால் முடியாதா, நீங்கள் ஏன் மறுக்கிறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா உன் குரு வருவார்னு சொல்கிறார் வள்ளலார். அப்போ நான் வருவார், அவர் என் குருவை நான் எப்படி அடையாளம் தெரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்குறாங்க. அதற்கு வள்ளலார் சொல்கிறாரு, பக்கத்தில் பட்டு போன ஒரு மகிழ மரம் இருந்திருக்கு, பட்டு போன மகிழ மரம். அப்போ வள்ளல் பெருமான் சொல்கிறாரு, உன் குரு வரும் வரும்பொழுது இந்த மகிழ மரம் துளிர் விடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரின்ட்டு அந்த அம்மா தீஞ்சுவை தண்ணீர் ஓடையை விட்டு நம்ம எங்கேயா வெளியில் போயிட்டா அப்போ குரு வரும்போது நம்ம இல்லாமல் போயிடுவோமே, ஏமாந்துருவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா தீஞ்சுவை தண்ணீர் ஓடையிலே குடிசை போட்டு தங்கிட்டாங்க. தங்கும் பொழுது பல காலம் அங்கே தங்கியிருக்காங்க, தவம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு காலம் ஒரு காலகட்டத்தில் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் போனார்னா அவர் கூட நிறைய வித்தியார்த்திகள் போவாங்க கூட. அப்போ சாமி சிவானந்த பரமஹம்சர் தீ சித்தி விழாக மேட்டுக்குப்பத்திற்கு தீஞ்சுவை தண்ணீர் ஓடைக்கு வரார். அது ஒரு மாலை பொழுது. வரும்பொழுது ஆ அந்த அம்மா கிட்ட சாமி நேராக போகிறார். போன உடனே அந்த அம்மா பார்க்குறாங்க, அந்த பட்டு போயிருந்த மகிழ மரம் துளிர் விடுது. அந்த அம்மா கதறாங்க, குருவே உங்களை நான் சந்திச்சிட்டேன், குருவே சந்திச்சிட்டேன், வள்ளல் பெருமான் சொன்ன நிகழ்வு நிகழ்ந்துட்டதுன்னு கதறாங்க ஆனந்தத்தில். அப்போ உள்ள பக்கத்தில் இருந்த வித்தியார்த்திகள், அம்மா சத்தம் போடாதீங்க, இந்த நிகழ்வு எதுவுமே பக்கத்தில் யாருக்கும் தெரியக்கூடாது, அமைதியாக இருங்கன்னு சொல்லி சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அந்த அம்மாவுக்கு உபதேசம் காட்டி கொடுத்தார்கள். இது எவ்வளோ அற்புத நிகழ்வு பாருங்க. வள்ளல் பெருமான் உன் குரு வருவார் என்று சொல்லி சாமி போய் அந்த இடத்துல வித்தை கொடுத்து பட்டு போயிருந்த மகிழ மரம் துளிர்விட்டது. இந்த நிகழ்வு அற்புத நிகழ்வு யோகியின் சுயசரிதையில பரமஹம்ச யோகானந்தர் அவரு அவருடைய வாழ்க்கையில நடந்ததை சொல்லியிருக்காரு. அது எப்படி நடந்திருக்குன்னா, நம்ம விவேகானந்தர் சிகாகோ நகரில் பேச போனாங்க இல்லையா, அந்த அதற்கு முன்னாடி அமெரிக்காவில் ஒரு குட்டி பையன், சின்ன பையன் தவறி அவர்களோட நண்பர்களோட கிணற்றுல நீச்சல் அடிக்க போனவன் மூழ்கி கிணத்துக்குள்ளே போயிடுறான். கிணத்துக்குள்ளே போயிடுறான். அப்போ ஒரு ஒளி பொருந்திய விவேகானந்தருடைய உருவம் அவருடைய அந்த குழந்தையை காப்பாற்றுது, தூக்கி எடுத்துகிட்டு வந்து மேலே விடுது. விட்ட உடனே அவன் வந்துடுறான். அதுக்கப்புறம் அந்த ஒரு ஆனந்தம் அவனுக்கு வந்துச்சு. அப்போ ரொம்ப நாளாக கழிச்சு நம்ம விவேகானந்தர் சிக்காகோ நகரில் சொற்பொழிவு ஆட்டிட்டு இருக்கும்பொழுது அந்த குட்டி பையன் அவங்க அம்மாவோட அங்கே நடந்து போயிட்டு இருக்கும்போது அவருடைய குரல் கேட்குது.
அப்போ அப்பா ஒரு பரவச நிலை அந்த பையனுக்கு வருது. அப்போ ஓடி போய் விவேகானந்தர் பேசி முடிச்ச உடனே விவேகானந்தர்கிட்ட போய் நிற்கிறான். என்ன உடனே பரம் விவேகானந்தர் சொல்கிறாரு, நீ மூழ்கி போவதை நான் விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா? அந்த பையனுக்கு அப்போ ஒரு பரவச நிலை. அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு என்ன நீங்கள் சிஷியனா ஏற்றுக்குங்கன்னு அந்த பையன் விவேகானந்தர்கிட்ட கேட்கும் பொழுது, இல்லை உன் குரு வருவார், நான் உன் குரு அல்ல அப்படின்னு விவேகானந்தர் சொல்கிறார். அப்போ தான் பரம சிவானந்தர் இந்தியாவில் பிறந்து குழந்தையா இருக்கார். ஆனால் அதற்கு முன்னாடியே விவேகானந்தர் அங்கே சொல்கிறார். அப்போ ரொம்ப காலம் கழிச்சு பரமஹம்ச யோகானந்தர் அமெரிக்காவுக்கு போனப்போ அந்த குழந்தையா இருந்தவர் பரம சிவானந்தர்கிட்ட இவர் தான் குருன்னு தெரியாமல் பதினோரு வருடங்கள் அவர் கூட இருக்கார். இருந்து கிரியாலாம் வாங்கி பயிற்சி பண்ணிட்டு இருக்கார். ஆனால் அவருக்கு ஒரு சந்தேகம். என்ன சொல்லியிருந்தார்னா, விவேகானந்தர் அந்த குட்டி பையன்ட்ட, உன் குரு வரும்பொழுது உனக்கு ஒரு வெள்ளி ஜாடி தருவார், ஒரு வெள்ளி குடுவை தருவார் அப்படின்னு சொன்னார். அதை வச்சு நீ தெரிஞ்சுக்கலாம், அதுதான் உன் குருன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். அப்போ அந்த குட்டி பையன் பரமசிவானந்தர் கூட பதினோரு வருஷம் இருந்து கூட இவர் நமக்கு வெள்ளி குடுகை தரலையே, அப்போ இவர் நமக்கு குருவாக இருக்க மாட்டாரோன்னு நினைச்சிட்டு இருந்தார். அப்போ நினச்சிக்கிட்டே பதினோரு வருஷம் அவர் கூட இருக்கார். அப்போ பரமசிவானந்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் இந்தியா வந்து ரமண மகர்ஷி எல்லாம் பார்க்க வந்தப்ப இங்கே நிறைய அங்கே அமெரிக்காவில் அவங்களுக்கு பரிசு கொடுத்து கொடுப்பதற்காக நிறைய கலெக்ட் பண்ணிட்டு போறார். போய் அந்த கிறிஸ்மஸுக்கு முதல் ஈவினிங் வந்து அவங்க அந்த செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. தியானம் பண்ணிட்டு எல்லாருக்கும் பரிசுகள் கொடுப்பது வழக்கம். அப்போ எல்லாருமே வரிசையில் நிற்கிறாங்க. பரமசிவானந்தர் அதுலேருந்து ஒரு ஒரு பொருளாக எடுத்து ஒருத்தவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த விவேகானந்தர் காப்பாற்றினார் இல்லையா, அவர் வரும்பொழுது மட்டும் கரெக்டாக அவருக்கு வெள்ளி குடுவை போய் சேருது. சேர்ந்த உடனே ஆரம்பத்தில் விவேகானந்தரை பார்க்கும்போது எந்த பரவச நிலை ஏற்பட்டதோ அதே பரவச நிலை அவருக்கு ஏற்பட்டு அவர் போய் அமர்ந்துடுறார். பக்கத்தில் அமர்ந்து அந்த பரவசத்தில் இருக்கார். அப்போ பரமசிவானந்தர் என்னமோ ஒரு அசௌகரியமாக இருக்காரே நினைச்சு போய் விசாரிக்கும் பொழுது தான் இந்த நிகழ்வெல்லாம் பரமசிவானந்தருக்கு அவர் சொல்றார். அவர் சொல்லி தான் பரமசிவானந்தருக்கே தெரியும். அப்புறம் தான் ஆட்டோபயோகிராஃபில் எழுதுறாரு. பாருங்க, அதே நிகழ்வு வள்ளல் பெருமான் நம்ம சுவாமி சுவாமியை குறித்து அவர் வருவார், அவர் தான் உங்களுக்கு உபதேசம் கொடுப்பார், அப்பொழுது இந்த மகிழ மரம் துளிர்விடும் அப்படின்னு சொன்ன நிகழ்வு இருக்குது. மற்றொரு நிகழ்வு அது வடலூர் வள்ளல் வடலூரில் நடந்தது. அந்த மரம் அந்த தர்மசாலையில் அந்த மரம் இருந்தது, மாமரம். அப்போ வள்ளல் பெருமான் இருக்கும் பொழுது அங்கே சின்ன வயதாக இருந்த ஒரு பெண்மணி வள்ளல் பெருமானை பார்த்துருக்காங்க. அப்போ வள்ளல் பெருமான் யாம் மீண்டும் வருவோம், வரும்பொழுது இந்த மாமரம் பூக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார். பூக்கும்னு சொல்லும் பொழுது சரின்ட்டு அந்த அம்மா சரி நம்ம வள்ளலாரை மீண்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப வயதாகி எண்பத்தஞ்சு வயதாகிட்டுது. அப்புறம் படுத்த படுக்கை ஆகிட்டாங்க. அந்த பார்த்தீங்கன்னா அந்த மாமரம் பூக்கவே இல்லை, அப்படியே இருந்துச்சு. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அந்த அம்மா படுக்கையாக வீட்டில் இருக்கும் பொழுது வடலூருக்கு ஒருத்தர் நல்லா ஆஜானு பாகுவா ஒரு உயரமாக வரத்த ஒருத்தர் வந்து வராரு. வரும்பொழுது அங்கே எல்லாமே அகவல் திருவருட்பா படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சாமி சிவானந்த பரமஹம்சர் வந்து கேட்குறாரு, நீங்கள் ஏன் உங்களுடைய அந்த பிராணன்லாம் கத்தி கத்தி நாசம் பண்ணுறீங்க, வள்ளலார் அப்படியே சொல்லியிருக்காருன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்களுக்கு இதுதான் சொல்லப்பட்டிருக்கு, நாங்கள் அதை வந்து செய்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஒரு இடத்த குறிப்பிட்டு அங்கே ஒரு தகடு இருக்குது, அதை போய் எடுத்துருவாங்கன்னு சொல்கிறாரு. வள்ளல் பெருமான் கைப்பட எழுதி வச்ச தகடு. போய் பார்க்குறாங்க, அந்த இடத்துல செப்பு தகடு இருக்குது. அதில் ஜீவகாருண்யத்திற்கு விளக்கம் எழுதப்பட்டிருக்கு. தன் ஜீவனை நாசம் செய்யாமல் இருப்பதே ஜீவகாருண்யம், தன்னுடைய ஜீவனை நாசம் செய்யாமல் இருப்பதே ஜீவகாருண்யம்னு சொல்கிறாங்க.
அப்ப நீ உன்னுடைய ஜீவனை வெளியில கத்தியோ இல்லை மற்ற மூலியமாகவோ நீங்க வந்து நாசம் பண்ணிட்டதுக்கப்புறம் இன்னும் ஒருத்தவங்களுக்கு எப்படி நீங்க ஜீவ உங்க உயிரே இங்க நாசமாயிட்டு இருக்கே, உங்க உயிரை நீங்க வந்து பாதுகாத்துக் கொள்றதுக்கு வழி இல்லையே. அப்ப முதல்ல உன் உயிரை, உன் ஜீவனை நீ வந்து பாதுகாத்துக்கொள் அப்படின்னு சொல்லி அந்த ஜீவகாருண்யத்துக்கு விளக்கம் இருக்கு. அப்ப சாமி அங்க பேசிட்டு இருக்கும்பொழுது அந்த மாமரம் பூக்குது, இந்த மாமரம் பூக்குது. அப்ப அந்த அந்த வயசானவங்க இருக்காங்க இல்லையா அம்மா, அந்த அம்மா அந்த அம்மாவுடைய பேரன்கள் அங்க பார்த்துட்டு ஓடி போய், அம்மா அந்த மாமரம் பூத்திருக்கு அப்படின்னோடனே அந்த பாட்டி, ஆ ஆஹா அப்ப சாமி வந்துட்டாரா, என்னை தூக்கிட்டு போங்கடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த பேரங்கள்லாம் தூக்கிட்டு வராங்க. அதுக்குள்ள சாமி அந்த சொற்பொழிவு முடிச்சுட்டு கிளம்பிட்டார். ஏமாற்றத்தோட அந்த அம்மா, அந்த வயசான எண்பத்தி ஐந்து வயசு அம்மா அழுகையோட போறாங்க. போய் வீட்டில் இருக்கும் பொழுது நம்ம சாமி சிவானந்த பரமஹம்சர் வள்ளல் பெருமான் மாதிரியே வெள்ளையில அந்த முக்காடு போட்டிருக்க ஒரு படம் இருக்கு இல்லையா, அந்த உருவத்துல அந்த அம்மாவுக்கு காட்சி கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட நிகழ்வுலாம் இருக்கு. ஆமா, அதனால நாம பிரித்து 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 பார்க்க வேண்டாம். சாமி வந்து சட்டத்தை எழுதினார். அதே சாமி தான் கருணை உள்ளம். அந்த கருணை உள்ளத்தை நம்ம வந்து மனதால கூட சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட கருணை உள்ளம். சட்டம் ஏன் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சில ஒழுங் ஒழுங்கு வேண்டும் அப்படின்றதால கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த சட்டத்தை மீறிய கருணை கொண்டவர் நம்ம சாமி. ஆமா, அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.